அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Mathi's world சேனல்ல இருந்து உங்கள் மதி. இன்னைக்கு என்ன சமைக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சுவையான சூப்பரான முட்டை குழம்பு பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குது. இங்கே பார்த்தீங்களா வாழைத்தோப்பு இருக்குது. சூப்பராக இருக்குது இல்லைங்களா? நல்லா பசுமையாக இருக்குது. வாழை மரத்தில் நமக்கு நிறைய பொருட்கள் சாப்பிடக்கூடியது கிடைக்கிது. வாழைத்தண்டு, வாழை இலை, வாழைப்பூ, வாழைப்பழம் இதெல்லாம் கிடைக்கிது நமக்கு சாப்பிட்றதுக்கு. இதுலேருந்து எல்லாமே கூடையில் வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு வருவாங்க. வாழைத்தண்டு, வாழைப்பூ வாங்குங்க, அந்த மாதிரி வியாபாரம் பண்ணிக்கிட்டு வருவாங்க. வாழை இலையை மட்டும் வியாபாரம் பண்ணிக்கிட்டு வரமாட்டாங்க. கடையில் தான் வாங்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா வாழலை வாழலை அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணி விற்க மாட்டாங்க. இதுக்கு இப்படி ஒரு கதை இருக்குது. ரசிப்போம், ருசிப்போம், சுவைப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முட்டை நல்லா வெந்துருச்சுங்க. முட்டை இப்போ உரிச்சு எடுத்துக்கலாம் குழம்புக்கு. முட்டை இன்னமும் ஒரு டவுட்டு கிளியர் ஆகாத ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? முட்டையிலேருந்து கோழி குஞ்சு வந்ததா, கோழியிலேருந்து முட்டை வந்ததா அப்படிங்கிற டவுட்டு இன்னும் கிளியர் ஆகாமையே இருக்குது. இருந்தாலும் எனக்கும் டவுட்டு தான். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் இதுக்கு பதில் என்ன அப்படின்னு. முட்டையை வணக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டு வணக்கணுங்க. கொஞ்சம் நல்லா வணக்கிட்டு முட்டையை நல்லா இந்த மாதிரி மிளகாத்தூள் உப்பு போட்டு நல்லா வணக்கிட்டோன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படி வணங்க.
சட்டியில் தான் குழம்பு வைக்க போகிறேன். அடுப்பில் வச்சுக்கலாம். சட்டி காயிட்டுன்னு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி காஞ்சிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு ஜீரகம் போட்டுக்கலாங்க தாளிக்கிறதுக்கு. கடுகு பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். அதுக்கு பச்சை மிளகாய் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும்.
வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. தக்காளி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கறி மசாலா தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். சிக்கன் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். முட்டை குழம்பு மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். நல்லா போட்டு வணக்கி விட்டுக்கலாங்க. ஒரு நிமிஷம் அப்படியே வணக்கி விட்டோம்னா அந்த மசாலா நல்லா எண்ணெயில் வணங்கிரும். அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
மசாலா நல்லா வணங்கிடுச்சுங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மசாலா நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் முட்டை போட்டுக்கலாம். கல்லுப்பு கொஞ்சம் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாங்க. வணக்கிற முட்டையை இதில் போட்டுக்கலாங்க குழம்புல. முட்டையை போட்டாச்சுங்க. கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும், அப்புறம் இறக்கிக்கலாம். முட்டை குழம்புங்க ரெடி ஆயிடுச்சு. நல்லா முட்டையெல்லாம் நல்லா குழம்போட வெந்து சுண்ணு நல்லா குழம்பு சூப்பராக வந்துருச்சுங்க. கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டு இறக்கிக்கலாங்க. முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்றோம். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். சாப்பிட்டா உப்பு காரம் எல்லாமே சூப்பராக இருக்குது. இதே மெத்தட்லேயே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அக்காவும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
முட்டை குழம்பு சாப்பிட்றோம். சட்டி பாத்திரத்தில் வச்சதுனால நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி சாப்பிடுங்க.
நான் செஞ்ச இந்த முட்டை குழம்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய வீடியோ பாருங்கள். தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.